நம்மளோட நன்றி மசாலா திருப்பூர் கடை ஓப்பனில் தான் இருக்கும். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கோம்.
நம்ம திருப்பூர்ல நம்ம நன்றி மசாலா.
இன்றைக்கி கடை ஓப்பன் அப்படின்னா ஒரு ஆஃபர் இருக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஊறுகாவும் ஃபேமஸ்ஸு.
மட்டனை தேடி பிடிச்சி கொடுத்தாரு பாருங்க. சவக்கு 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 நான் சாப்பிட்றதுக்கு.
அருமையான மசாலா உங்களுக்காக திருப்பூரில் வந்திருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. Hi guys, welcome to sambadhan
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நன்றி மசாலா திருப்பூர் கடை ஓப்பனில் தான் இருக்கும். இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
நம்ம திருப்பூர் மங்களம் ரோட்டில் பழக்குடோன் பஸ் ஸ்டாப் கருவம்பாளையம்ல நம்ம முத்தூட் பேங்க் பேங்க்கு கீழே திறந்துருக்கோங்க நம்ம கடை.
Right, okay. ஏன்னா அப்படின்னா நேற்று நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நன்றி மசாலா நாங்கள் திருப்பூரில் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு. நிறைய பேர் அட்ரஸ் எங்கெங்க அட்ரஸ் எங்கெங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் டேரெக்டாக கூகுள் லொக்கேஷன் கொடுத்துறோம், பின் பண்ணி வச்சுறோம், நீங்கள் டேரெக்டாக வந்துருங்க. அதே மாதிரி ஈரோட்டில் நாங்கள் எங்கே ஓப்பன் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் ஓப்பன் பண்ணுறோம். அதோட வீடியோ வரும். இப்போ நாங்கள் கடை திறப்பு விழா ஆரம்பிக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, அதையும் பார்க்கலாம். நம்ம கடை திறப்பு விழாவுக்கு உங்கள் மீனவன் ஃபிஷர்மேன் வைஸ் அது போக இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம கடையை சிறப்பாக திறந்து வைக்க போகிறது நம்ம தீனானந்த் தான். இந்தாங்க திறந்து வைங்க. ஆண்டவா எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னா மசாலா எல்லாருக்கும் தெரியும், இரநூறு கிராம் பாக்கெட் மசாலா. இது நார்மலாக நம்ம வெப்சைட்டில் எப்போவுமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நூறு கிராம் பேக்கிங் நிறையா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம உங்கள் மீனவனு கேட்டிருந்தாரு. கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நூறு கிராம் பேக்கிங் தான். எல்லா மசாலாவும் நாங்கள் நூறு கிராம் பேக்கிங் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து நம்ம ஷோரூமில் மட்டும் வச்சு சேல் பண்ணுவோம், ஆன்லைனில் மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்ம மசாலா நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்றதுனால நூறு கிராம் நிறைய பேர் கேட்டாங்க. அதனால இப்போ நூறு கிராம் பேக்கிங் இருக்குது. அது போக இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய். இந்த மரச்செக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து கருப்பட்டி போட்டு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் இனிக்கணும், கண்டிப்பாக இனிக்கும்.
இனிக்குமாண்ணே?
அது போக கடலெண்ணெய் இல்லை, இந்த கடலெண்ணெய் என்னன்னு கேட்டிங்கன்னா நாட்டு பருப்பு இருக்குது, ஹைபிரிட் பருப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய வகையான கடலை பருப்பு இருக்குது.
ஆ, இது ப கடலில் எடுக்கிற எண்ணெயாண்ணே? ஆ,
இது வந்து சுத்தமான நாட்டு பருப்பு கடலெண்ணெய். அது போக தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக நம்ம தேங்காய் உடைச்சி கொப்பரை ஆக்கி அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை மாற்றுவோம். ஆனால் இதில் ஒரு ப்ராசஸ் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் கொப்பரை காய வைக்கிறதுக்காக சல்ஃபர் போடுவாங்க. நேச்சுரலாக காஞ்சிச்சு அப்படின்னா ஒரு வாரம் ஆகும். ஏமாந்தா ஒரு மழை காலம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும். அந்த மாதிரி நேச்சுரலாக காய வச்ச தேங்காய் எண்ணெய். அது போக ஊறுகாய் இருக்குது நம்ம கிட்ட.
ஆ,
என்னென்ன ஊறுகாய் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். ஊறுகாய் இது என்னன்னு கேட்டீங்கன்னா மட்டன் ஊறுகாய். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மசாலா எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஊறுகாவும் ஃபேமஸ். இது வந்து மட்டன் ஊறுகாய், விருதுநகர் மட்டன் ஊறுகாய். அங்கே நிறைய வகையான மசாலாலாம் பயன்படுத்தி தயாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் தயாரிச்சிருக்கோம்.
ஒவ்வொரு ஸ்பெஷல் ஸ்பெஷல்
அது போக செட்டிநாடு சிக்கன் ஊறுகாய். செட்டிநாடு கிரேவி நிறையா சாப்பிட்ருப்பீங்க, செட்டிநாடு சிக்கன் ஊறுகாய் இருக்குது. வஞ்சிர மீன் ஊறுகாய், இது வந்து தூண்டில் மீன். அதாவது மீன்லேயே நிறைய வகையான மீன் இருக்கும், அண்ணன்கிட்ட கேட்டால் தெரியும்.
வள மீன், வள மீன், இழுவ மீன், கெண்டை
வலை மீன் இருக்குது, தூண்டில் மீன் இருக்குது. நம்ம வந்து தூண்டில் மீனை எடுத்து தான் சமைக்கிறோம். அந்த தூண்டில் மீனுன்னா எப்போவுமே ருசி அதிகம்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரம் இறால் ஊறுகாய்.
ஊறுகாய்,
சென்னை அப்படின்னோடனே மீனவர்கள் எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வர்றது காசிமேடு.
காசிமேடு
காசிமேடு கடம்பா ஊறுகாய். இது வஞ்சிர மீன் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம்.
வஞ்சர மீன்,
வஞ்சிரம் கருவாடு சாப்பிட நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாக ஃபிஷர்மேன் தான் சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா கடற்கரை ஓரமாக இருக்கிற மக்கள் சாப்பிடுவாங்க. வஞ்சிர மீன் கருவாடு ஊறுகாய் இருக்குது இப்போது. இது வந்து மாசி சம்பல்.
ஸ்ரீலங்கா
மாசி எங்கேருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இலங்கையிலேருந்து நம்ம வாங்குறோம். இலங்கை அப்படின்னாவே அந்த டியூனா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க.
மாசி மாசிக்கு.
அந்த டியூனா ஃபிஷ்ஷை அவிச்சு அதை ஒரு கருவாடாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து பண்ணுற சம்பல் இது.
அடுத்து நெய்.
உங்கள் மீனவனுக்கு இப்போ ரொம்ப பிடிக்குமாமா.
இது வந்து இறால் சம்பல்னு சொல்லுவாங்க. இது ஊறுகாய் மாதிரி இருக்காது, அப்படியே வதக்கி எடுத்த மாதிரி இருக்கும். அப்படி சூப்பர் பொடி மாதிரி பொரியல் மாதிரி இருக்கும்.
பொரியல் மாதிரி இருக்கும், தேங்காய் பொரியல் மாதிரி இருக்கும். ஆனால் வித்தியாசம் டோட்டலாக வேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே அள்ளி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். அள்ளி சாப்பிட்றது நீங்கள் என்ன வச்சாலும் ரசம் வச்சு சாப்பிட்டா கூட அருமையாக இருக்கும்.
அடுத்ததாக நெய்.
நெய்
நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், ஒரு வீடியோவை நாங்கள் போட்டிருப்போம், எங்களுக்கு நெய் காய்ச்சறதுக்கு சுத்தமான வெண்ணெய் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊத்துக்குளி சைடு இந்த மாதிரி காங்காயம் இந்த மாதிரி நிறைய சைடு வெண்ணெயை கலெக்ட் பண்ணி நம்ம நெய் காய்ச்சிருக்கோம். இந்த நெய் எப்படி காய்ச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக வீட்டில் நம்ம அம்மா பாட்டிலாம் காய்ச்சும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு வெண்ணெயை எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா காய்ச்சி அதில் முருங்கை இலையை போட்டு அந்த வாசனையை இன்னும் கொஞ்சம் மெழுகேற்றி அந்த மாதிரி தான் நம்மளும் காய்ச்சிருக்கோம். முருங்கை இலை போட்டு காய்ச்சின நெய் இதுதான் வித்தியாசமாக வந்திருக்க ப்ராடக்ட். இது இல்லாமல் ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட் இருக்கு, இன்னும் விரைவில் வந்துடும். என்ன ப்ராடக்ட்னு சொல்லிடுறேன். கொங்கு நாட்டு கொள்ளு ரசம் வரப்போகுது, சேலம் நாட்டுக்கோழி மசாலா வரப்போகுது, வேற என்ன சம்பத்கான் வரப்போகுது?
கொள்ளு ரசப்பொடி இல்ல, கொள்ளு இட்லி பொடி மறந்துட்டாரு, கொள்ளு ரசப்பொடி மறந்தாரு, சன்னா மசாலா மறந்துட்டாரு.
சம்பத்கான ஆடியன்ஸாகவே மாறிடுறாரு. சென்னை என்ன சன்னா மசாலா?
என்ன சன்னா மசாலா நீங்க சொல்லுங்க.
பஞ்சாபி சன்னா மசாலா. நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருக்கீங்க நம்ம மசாலா கம்பெனிக்கு. ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, கேட்டரிங் வச்சிருக்கிறவங்க, காலேஜ் ஸ்கூல்ல இருந்தெல்லாம் கால் பண்ணாங்க. இந்த பிரியாணி பேஸ்ட்டை கொஞ்சம் பெருசாக கொடுங்க, சின்ன பாக்கெட்டாக வாங்கினா எங்களுக்கு பத்துறது இல்லை, ரெண்டாவது எங்களுக்கு விலையும் கட்டுப்படி ஆகுதுலன்னு இதை கேட்டிருந்தாங்க. இது வந்து திண்டுக்கல் பிரியாணி ஒரு கிலோ பேக்கிங் மசாலா. அரிசி சிக்கன் மட்டனை போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். அது போக இதே மாதிரி பாய் வீட்டு கல்யாண பிரியாணி பேஸ்ட் வரப்போகுது. எப்போ வரப்போகுது சம்பத்கான்?
அநேகமா அடுத்த பிரான்ச்சில் வரலாம்.
ஆ ரைட்டு. இது போக நம்ம கருமத்தம்பட்டில் நன்றி மசாலா ஷோரூம் வச்சுருக்கோம். அங்கே இல்லாத இங்கே ஒன்று பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு காமிச்சிடுறேன். எங்கே கடை ஓப்பன் பண்ணாலும் சரி இந்த மாதிரி நீங்கள் மசாலாவை பார்க்கலாம். அதாவது பாக்கெட்டில் நம்ம மசாலா வச்சுருக்கோம். அந்த மசாலா எப்படி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இங்கே நீங்கள் வந்துட்டு எந்த மசாலா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாக இப்படி ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எதுவும் கிடையாது, எல்லாமே நேச்சுரல் ஃப்ளேவர் அப்படின்ட்டு. நீங்கள் வாங்கிட்டு போய் சமைச்சு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு டேரெக்டாக ஷோரூம்லேயே ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃப்ளேவர் பார்த்துடலாம். ஊறுகாலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாக டேஸ்ட்டும் பார்த்துக்கலாம். நம்மளோட மரச்செக்கு எண்ணெய் என்ன மாதிரி வாசனை இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் எல்லா ஷோரூம்லேயும் செட் பண்ணியிருக்கோம். இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு ஷோரூம் போனீங்கனாலும் நம்மளோட மசாலா எப்படி இருக்குன்னு நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நம்ம உங்கள் மீனவன் ஸ்மெல் பார்ப்பாரு. நீங்கள் என்ன மீன் மசாலாவை பார்க்குறீங்க?
செட்டிநாட்டு பெப்பர் சிக்கன் சொல்லி கையில் வந்துச்சு.
நல்லா இருக்கு. அப்படியே அந்த வறுத்து சூப்பரா இருக்குது.
அந்த பெப்பர் ஸ்மெல் நல்லா இருக்குங்களா?
இட்லி பொடி யார் டேஸ்ட் பார்க்குறா? இந்தாங்க, வாங்க வாங்க.
நம்ம நன்றி மசாலா குடும்பத்தில் இணைஞ்சிருக்கோம். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபஸ்ட்டு ஃப்ரான்ச்சைஸாக நான் ஓப்பன் பண்ணியிருக்கோம் திருப்பூரில்.
ஏன்னா முதல் கடையாக ஓப்பன் பண்ணியிருக்காரு இவர், கொஞ்சம் ஸ்பெஷல் இவர்.
முதல் கடையாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு எனக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
சொல்லுங்கண்ணே.
நாங்களும் முதல் கடை திருப்பூர்ல தான் ஓப்பன் பண்ணோம்.
ஓ அப்படியா?
அப்படியா?
இதான் நம்ம தயிர் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்ல காம்பினேஷன்.
ஊறுகாய் சாப்பிட்டீங்க, அது நான் உங்களுக்கு தான்
இறால் இறால்
இறால் ஊறுகாய்.
இறால் ஊறுகாய் எப்படி நல்லா இருந்தீங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏதாவது நல்லா
இருந்துச்சு.
ரொம்ப
டேஸ்டாக இருந்தீங்களா?
ஸ்பைசியாக நல்லா இருந்துச்சுங்க.
ஸ்பைசியா ரொம்ப நல்லா இருந்தது.
சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு மசாலா ஏற்கனவே மசாலா யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ம்,
நான் வந்து யூடியூப்ல தான் பார்த்துருக்கேன். அப்ப இருந்து நமக்கு வராதா அப்படின்னு நினச்சிருக்கேன். நம்ம ஊருக்கு வந்திருக்கு, நம்ம திருப்பூர்ல.
சரி,
நான் கருமத்தப்பட்டியில் ஒரு டைம் பிரியாணி மிக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேண்ணா, நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
ஓகே. அதனால தான் பிரியாணி மிக்ஸே கையில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதாவது நம்ம கிட்ட ரிப்பீட்டட் கஸ்டமர் நிறைய பேர். அருமையான மசாலா உங்களுக்காக திருப்பூரில் வந்திருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நம்ம திருப்பூர் மோகன் அண்ணன் கிட்ட தான் திருப்பூரில் நம்ம கடையை பற்றி கேட்கணும். நிறைய மசாலா டேஸ்ட் பார்த்தாரு. ஆனால் மசாலா டேஸ்ட் பார்த்தீங்க, ஊறுகாய் டேஸ்ட் பார்த்தீங்க, எப்படி இருக்குண்ணே? ஆந்திரா பருப்பு பருப்பு ஆந்திரா பருப்பு இட்லி பொடி.
இந்த பொடியில் கொடுத்த ஆந்திரா பொடியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது உண்மையாலுமே நார்மலாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அதாவது ஆந்திரா பொடி சாப்பிட்டேன்னா என்ன சொல்லிட்டாரு, இதை நெய்யோட மட்டும் டேஸ்ட் பண்ணோம்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாரு.
அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஊறுகாய் கொடுத்தாங்க. அது இந்த மட்டன் ஊறுகாயில் மட்டனை தேடி பிடிச்சி கொடுத்தாரு பாருங்க.
ஏ
அப்படியே சவக்கு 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 நான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த காரம் இருக்குது பாருங்க, உணர்த்தியாக நாக்கில் வச்ச உடனே உச்சந்தலை முடியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கிர்ன்னு நிற்கிது.
ஏ ஏ
இன்னைக்கு கடை ஓப்பன் அப்படின்னா ஒரு ஆஃபர் இருக்கணும். என்ன ஆஃபர்ன்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த ஆஃபர் தான் இது. இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு மேலே மசாலா வாங்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிக்கன் பிரியாணி ஃப்ரீ. இதுதான் இன்னைக்கு ஆஃபர். அது இல்லாமல் இன்னைக்கு ஓப்பன் பண்ணதுலேருந்து பத்து நாள் எந்த மசாலா வாங்கினீங்களாலும் சரி, எம்ஆர்பி ரேட்லேருந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் மூணு பேர் இருக்கீங்க, மூணு பிரியாணி எடுத்துகிட்டு போயிருங்க.
Thank you Anna.
Okay, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. திருப்பூரில் நல்லபடியாக நம்ம கடை திறந்துட்டோம். நிறைய பேர் நிறைய ஊரில் எங்களுக்கு ஷோரூம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நம்மளோட நன்றி மசாலா ஷோரூம் வேணும் அப்படின்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணுறது இல்லாமல் அந்த மாவட்டம் ஃபுல்லாக லோக்கலில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டு, ஹைப்பர் மார்க்கெட்டு, அது இல்லாமல் பக்கத்தில் உள்ள அண்ணாச்சி கடை முதற்கொண்டு நம்ம மசாலா நீங்கள் சப்ளை பண்ணலாம். உங்களுக்கு நம்மளோட ஷோரூம் வேணும் அப்படின்னா டேரெக்டாக ஸ்க்ரீனில் எங்களோட நம்பர் கொடுத்துறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எங்கள் டீம்லேருந்து கால் பேசுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட பேசிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உங்களால் தான் இந்த மாதிரி நாங்கள் ஷோரூம் ஆரம்பிச்சு முடிஞ்சது. இதுக்கு நாங்கள் மட்டும் கிடையாது, நம்மளோட சப்ஸ்கிரைபரோட சப்போர்ட் எல்லாம் இருந்ததுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் பண்ண முடிஞ்சது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு ஷோரூமோட நம்ம மசாலா நிறுத்திடலாம்னு நினச்சோம். ஆனால் மக்கள் எல்லாரும் வேணும் அப்படின்றதால நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.